MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது துளசி வழிபாடு குறித்த சிறப்பு ஆன்மீக பதிவில் உங்களை சந்திக்கிறேன். துளசி ஏகாதசி நாளில் துளசிக்கு தண்ணீர் ஊற்றக்கூடாது. துளசி வளர்ப்பதில் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கிய விதிகள் பற்றி இப்போது பார்க்கலாம். ஏகாதசி நாளில் துளசிக்கு தண்ணீர் ஊற்றக்கூடாது. அதற்கான பின்னணி காரணமும் துளசி வளர்ப்பதில் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கிய விதிகள் பற்றியும் இப்போது தெரிந்து கொள்ளலாம். துளசி வழிபாடு சிறப்பு வாய்ந்தது. கார்த்திகை மாத தேயுதனி ஏகாதசி நாளில் துளசி திருமணமும் நடைபெறுகிறது. உங்கள் வீட்டிலும் துளசி இருந்தால் அதை வழிபடுவதற்கு முன் நீங்கள் சில விதிகளை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். வேதங்களில் துளசி அன்னை லட்சுமியின் வடிவமாக கருதப்படுகிறது. எனவே துளசியை தினமும் வணங்க வேண்டும். தினமும் காலையில் துளசிக்கு தண்ணீர் ஊற்ற வேண்டும். மாலையில் துளசி செடியின் கீழ் நெய் தீபம் ஏற்றுவது மிகவும் சிறப்பு. தினமும் செய்ய முடியாவிட்டாலும் ஏகாதசி பூர்ணிமா நாளில் கண்டிப்பாக மாலையில் துளசியில் நெய் தீபம் ஏற்ற வேண்டும். துளசியில் தண்ணீர் ஊற்றும் போதெல்லாம் இரு கைகளாலும் தண்ணீர் ஊற்ற வேண்டும். துளசி செடியை வீட்டின் வடகிழக்கு திசையில் வைப்பது மங்களகரமானது. ஏனெனில் சாஸ்திரங்களின் படி இது நீரின் திசை. துளசி செடியை இந்த திசையில் வைத்தால் அது உலகில் உள்ள அனைத்து நேர்மறையான முடிவுகளையும் தருகிறது. மேலும் வீட்டின் கிழக்கு திசையில் துளசியை நடவு செய்வதும் மங்களகரமானதாக பார்க்கப்படுகிறது. ஞாயிறு மற்றும் ஏகாதசி நாள்களில் துளசிக்கு தண்ணீர் கொடுக்கக்கூடாது. இந்த நாளில் துளசி மாதா விரதம் இருப்பார் என்றும் தண்ணீர் பிரசாதம் கொடுத்தால் நோன்பு முறியும் என்றும் கூறப்படுகிறது. இது தவிர ஏகாதசி, ஞாயிறு, பூர்ணிமா ஆகிய நாட்களில் துளசி இலைகளை பறிக்கக்கூடாது. ஆனால் அதற்கு ஒரு நாள் முன்பு பறித்தும் பயன்படுத்திக் கொள்ளலாம். உங்கள் வீட்டில் உள்ள துளசி காய்ந்திருந்தால் அதை தூக்கி எறிய வேண்டாம். அதன் மரத்தை பாதுகாப்பாக வைக்கலாம். துளசியை அழுக்கு கைகளால் தொடக்கூடாது. மாலையில் அதன் இலைகளை பறிக்கவே கூடாது. துளசி இலைகளை எப்போதும் காலையில்தான் பறிக்க வேண்டும். விஷ்ணு மற்றும் கிருஷ்ணர் வழிபாட்டில் துளசி இலைகளை அர்ப்பணிக்கலாம். அவையில்லாமல் பிரசாதம் ஏற்றுக்கொள்ளப்படாது. துளசி இலைகள் கெட்டுப்போகாது. எனவே பழைய துளசி இலைகளையும் கூட பூஜையில் பயன்படுத்தலாம்.
துளசி செடி வைக்கப்படும் இடத்தில் துடைப்பம், அழுக்கு, குப்பை தொட்டி இருக்கவே கூடாது. அதை மனதில் கொள்ள வேண்டும். இடத்தை சுத்தமாக வைத்திருப்பது முக்கியம். வீட்டில் நேர்மறையான விளைவை பராமரிக்க துளசி செடியை புதியதாகவே வைத்திருப்பதை உறுதி செய்யவும். துளசி செடி வீட்டை சுற்றி நேர்மறை ஆற்றலையும் தூய்மையையும் தரவல்லது. இந்த செடி உணர ஆரம்பித்தால் அது வீட்டில் நேர்மறை இல்லை என்பதற்கான அறிகுறியாக கருதப்பட வேண்டும். துளசி செடி பச்சை நிறத்தில் இருந்தால் அந்த குடும்பம் கடவுளால் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள் என்பது நம்பிக்கை. நன்றி நேயர்களே, பிடித்திருந்தால் லைக் இட்டு ஷேர் செய்யுங்கள். மீண்டும் ஒரு அரிய அற்புத ஆன்மீக பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மதுரை முருகேசன், தஞ்சாவூர்.